வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன சாப்டரோட எண்ட்ல நம்ம yuno vs Zenon ஃபைட்டை விட்டுட்டு போனோம். சோ அதுல இருந்து இந்த சாப்டர் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம yuno entry கொடுத்த உடனே நம்ம ஜெனான் அதிர்ச்சியா பாப்பாரு. அதாவது நம்ம yuno கிட்ட ரெண்டு கிரியமோர் இருக்கு அப்படின்னு. சோ அவர் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள நம்ம yuno என்ன பண்ணுவாருன்னா கரெக்டா ரெண்டு அட்டாக் வச்சு நம்ம ஜெனான் அட்டாக் பண்ணுவாரு. அப்பதான் நம்ம ஜெனானுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். அதாவது ஸ்பேட் கிங்டம் இருக்குல்ல, அதோட ராயல் ஃபேமிலியில கிட்டத்தட்ட ஒரு யூனிக்கான மேஜிக் எப்பயுமே ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா வந்துகிட்டே இருக்கும். மொத மேஜிக் சன் மேஜிக், அது அந்த ஸ்பேட் கிங்டமோட அவரோட அந்த ராஜா கிட்டையும், ரெண்டாவது இருந்தது மூன் மேஜிக், அது அந்த ராணி கிட்டையும் இருந்துச்சு. சோ அப்ப மூணாவது மேஜிக் அவங்க பையன் கிட்ட தான் இருந்திருக்கணும். அப்ப இந்த yuno தான் அவங்களோட பையன் அப்படின்றத நம்ம ஜெனான் புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா நம்ம yuno கிட்ட இருந்த அந்த யூனிக்கான மேஜிக் என்ன தெரியுமா? Star magic. அதை வச்சுதான் நம்ம ஜெனானை இப்ப நம்ம yuno attack பண்ணாரு. இதை பார்த்த உடனே நம்ம சில்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி நம்ம யூனோவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க, இப்பதான் நான் உன்னையோட உண்மையான ரூபத்தை பார்த்த மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னு. உடனே நம்ம yuno என்ன சொல்லுவாருன்னா, வெறும் ஸ்டார் மேஜிக்கை மட்டும் வச்சு நம்ம ஜெனானை தோக்கடிக்க முடியாது, அந்த காரணத்தினால நீ என்னோட மேஜிக் பவரை சார்ஜ் பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாரு. சோ நான் சொன்ன உடனே நம்ம சில்ஃபும் போய் அவரோட அந்த ஸ்பிரிட் டைவ் மோடுக்குள்ள போய் அவரோட மேஜிக் பவரை சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். So Sylph the portable charger நமக்கு கிடைச்சிருச்சு. அவங்க பேட்டரியை போட்டு சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம yuno அவரோட ஸ்டார் மேஜிக் வச்சு நம்ம ஜெனானை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாரு. அப்ப நம்ம yuno நம்ம ஜெனான் கிட்ட இருந்து நம்ம லாங்கிரிஸையும் ஃபின்ராலையும் காப்பாத்திட்டு அவங்க கிட்ட வேற எங்கேயாவது போய் ஒரு ஹீலிங் மேஜை பார்த்து உங்களை சரி பண்ணிக்கோங்க, இவன் கூட இனிமேல் நான் சண்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. சொன்ன உடனே நம்ம லாங்கிரிஸ் இவன் கிட்ட ரெண்டு கிரியமோர் இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த ஸ்பிரிட் டைவ் மோட் எடுக்கிறான், என்னென்னமோ பண்றான், ஸ்டார் மேஜிக் வேற யூஸ் பண்றான், நீ யாரா நீ அப்படின்னு நம்ம யூனோவை பார்த்து கேட்பாரு. உடனே நம்ம yuno சிரிச்சுக்கிட்டே, மறந்துட்டீங்களா என்ன, நீங்க சொன்னதை நீங்களே மறந்துட்டீங்களே, நான் தான் vice captain of the Golden Dawn அப்படின்னு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. இதை பார்த்தோன்னே லாங்கிரிஸ் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அவங்களும் அங்கிருந்து போயிருவாங்க. சோ இப்போ நம்ம yuno ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஃபைட்டை நம்ம ஜெனான் கூட போட போறாரு. அப்ப ஜெனான் வந்து அவரோட சப்ஸ்பேஸ் இருக்குல்ல, அந்த மானா ஜோன், அதுக்குள்ள நம்ம யூனோவை புடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாரு. ஆனா நம்ம yuno அவரோட ஸ்டார் மேஜிக்கை வச்சு டக்கு டக்குன்னு டெலிபோர்ட் ஆயிட்டே இருப்பாரு. டெலிபோர்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவரை ஈஸியா அட்டாக் பண்ணிட்டு என்ன சொல்லுவாருன்னா, நான் முடிவு பண்ண சாய்ஸஸ் தான் கரெக்ட் அப்படின்றத நான் உனக்கு நிரூபிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவர் எதை பத்தி பேசுறாருன்னா, நம்ம ஜெனானும் நம்ம yuno இருக்கிற நிலைமையிலே ஒரு தடவை இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவரோட ஃப்ரெண்டை தான் கையாலே கொன்னு தன்னோட கிங்டமை காப்பாற்ற வேண்டியதா போச்சு. ஆனா நம்ம yuno இப்ப இவர்கிட்ட ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதாவது போன சாப்டர்ல நம்ம yuno என்ன சொல்லுவாருன்னா, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் காப்பாத்தியே என்னோட கிங்டமை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் இருக்கு. ஒருத்தர் எல்லாத்தையும் அழிச்சு தன்னோட பவரை இன்க்ரீஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால கிங்டமை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறாரு. இன்னொருத்தர் தன்னோட பவரையும் இன்க்ரீஸ் பண்ணது மட்டும் இல்லாம நான் எல்லாரையும் காப்பாத்தியும் என் கிங்டமை காப்பாத்துவேன்னு நினைக்கிறாரு. சோ இவங்க ரெண்டு பேருமே இப்ப தங்களோட முடிவு தான் சரி அப்படின்றதுக்காக சண்டை போட போறாங்க. நம்ம யூனோவும் நம்ம ஜெனானும் அவங்கவங்களோட ரெஸ்பெக்டிவ் மேஜிக்கை யூஸ் பண்ணி ரெண்டு பேரும் மாத்தி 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 அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அப்ப நம்ம ஜெனான் இருக்கார்ல, அவரு அவரோட போன் மேஜிக்கை யூஸ் பண்ணி ஒரு டீமன் ஸ்வாடை உருவாக்கி அது மூலமா நம்ம யூனோவோட அந்த ஸ்டார் மேஜிக்கு யூஸ் பண்ண போற அந்த ஸ்டார்ஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணிடுவாரு. அதாவது நம்ம yuno அந்த ரெண்டாவது கிரியமோரை அப்டைன் பண்ண உடனே அங்கங்க ஸ்டார்ஸ் வந்துடும். அந்த ஸ்டார்ஸை வச்சு அதை கண்ட்ரோல் பண்றது மூலமா தான் நம்ம yuno அவரோட ஸ்டார் மேஜிக்கை யூஸ் பண்றாரு. ஆனா நம்ம ஜெனான் அவரோட ஸ்பேஷியல் மேஜிக்கை வச்சு ஈஸியா அந்த ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சிருவாரு. சோ இந்த ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் திருப்பி ரீஜெனரேட் பண்ண நம்ம யூனோவுக்கு நிறைய டைம் தேவைப்படும். ஆனா அது வரைக்கும் நம்ம ஜெனான் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. அப்ப நம்ம ஜெனான் ஒரு விஷயத்தை பத்தி யோசிப்பாரு, ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை பத்தி. அப்ப அந்த பிளாஷ்பேக்ல நம்ம ஜெனான் என்ன கேட்டிருப்பாருன்னா, இந்த மக்கள் எல்லாரும் வீக்கா இருக்கிறவங்க எல்லாம் சீக்கிரமா செத்துடுறாங்க, அவங்க எல்லாரையும் நம்மளால திருப்பி கொண்டு வர முடியலையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீல் சேர்ல ஒரு அண்ணன் உட்கார்ந்துருப்பாருல, அவர் என்ன சொல்லுவாருன்னா, அப்ப அவங்க சாகாத மாதிரி ஒரு பாடியை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், அப்பதான் நம்மளால வந்து அவங்க எல்லாரையுமே காப்பாற்ற முடியும். நம்ம 4 பேரும், அதாவது டான்டே, நம்ம ஜெனான், நம்ம வேனிகா, அப்புறம் அந்த வீல் சேர்ல உட்கார்ந்துருக்கிற அண்ணன், நம்ம 4 பேரும் சேர்ந்து டெவிலோட பவரை வச்சு இந்த கிங்டமை திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு அந்த வீல் சேர்ல இருக்கிற அண்ணன் சொல்லுவாரு. அந்த வீல் சேர்ல இருக்கிற அண்ணன் யாரு நீங்க யோசிச்சிருப்பீங்க மக்களே. ஆனா அவர் யாருன்றது ஒரு பெரிய ட்விஸ்ட். அது வர வர சாப்டர்ஸ்ல நம்ம பார்ப்போம். சோ இவர் எல்லாத்தையுமே இந்த கிங்டம்காக தான் பண்றேன் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு நம்ம yuno கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. நம்ம yuno அவரோட ஸ்ட்ராங்கஸ்டான விண்ட் அட்டாக்கை யூஸ் பண்ணாலும் கூட நம்ம ஜெனானோட இந்த டெவில் ஹார்ட்டை நம்ம யூனோவால வெட்டவே முடியல. இதை பார்த்த உடனே நம்ம ஜெனான் என்ன நினைப்பாருன்னா, கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன், ஏன்னா உன்னால டெவில் ஹார்ட்டை வெட்டுறதுக்கு உன்கிட்ட எந்த ஒரு வழியுமே கிடையாது அப்படின்னு யோசிப்பாரு. இப்பதான் மக்களே ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. நம்ம யூனோவும் நம்ம சில்ஃபும் சாகர நிலைமையில ரொம்ப நேரம் சண்டை போட்டாங்கல்ல, இந்த ஒரு காரணத்தினால அவங்களுக்குள்ள இருக்க சினர்ஜி 100% ரீச் பண்ணிடுச்சு. 100% சினர்ஜியை ஒரு ஸ்பிரிட் கூட ரீச் பண்ணா அவங்களால செயின் ஸ்டேஜை எடுக்க முடியும். ஸோ நம்ம யூனோவும் செயின் ஸ்டேஜை இப்ப எடுத்துட்டாரு. செயின் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களால மட்டும்தான் ஒரு டெவில் ஹார்ட்டை வெட்ட முடியும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருப்போம். நம்ம noelle கூட நம்ம வேனிகாவோட டெவில் ஹார்ட்டா, அதாவது மெஜிகுலாவோட டெவில் ஹார்ட்டா அப்படிதான் வெட்டாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம யூனோவும் செயின் ஸ்டேஜை எடுத்துட்டாரு. ஆனா அப்பையும் கூட நம்ம ஜெனான் என்ன நினைப்பாருன்னா, என்னோட ஓவர் பவருக்கு முன்னாடி உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, உன்னோட பவர்லாம் வெறும் தூசி தான், நான் தான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லி முடிப்பாரு. பார்த்தா நம்ம yuno டக்குன்னு அவருக்கு பின்னாடி வந்து சட்டுன்னு அவரோட டெவில் ஹார்ட்டை வெட்டிட்டு, நீ நான் ஜெயிக்கிறத பத்தியா பேசுன, மேபி தப்பா யோசிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், ஏன்னா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி வெட்டிடுவாரு. யூனோவை பார்த்ததுல இருந்தே நம்ம ஜெனானுக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அதாவது அவனை பாக்குறப்ப என்னைய பாக்குற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஜெனான் நினைப்பாரு. அப்ப நம்ம யூனோவை பார்த்து கேட்பாரு, அப்புறம் நான் எங்க தான் தப்பா போனேன் அப்படின்னு நம்ம yuno என்ன சொல்லுவாருன்னா, நானே இன்னும் அந்த இடத்துக்கு போனதில்ல, அதனால என்கிட்ட கேட்காத, அதை பத்தி நீயே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்ம ஜெனானும் அங்கிருந்து கீழே விழுந்துருவாரு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அந்த ஒரு டவர் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சோன்னே அதை asta கீழே இருந்து பாப்பாரா. அப்ப நாக்ட் என்ன சொல்லுவாருன்னா, நம்ம yuno ஜெனானா தோக்கடிச்சிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம asta சிரிப்பாரு, அப்பாடியோ yuno ஜெயிச்சாண்டா அப்படின்னு. அப்பதான் நாக்ட் ஒரு விஷயத்தை கவனிப்பாரு. அதாவது இவங்க எல்லாரும் சேர்ந்து 3 டார்க் ட்ரையட்ஸையும் தோக்கடிச்சிட்டாங்களா, ஆனாலும் கூட அந்த ட்ரீ ஆஃப் கிளிப்போத்து அப்பயுமே காலி ஆகல, அது பாட்டுக்கு அந்த ட்ரீ ஆஃப் கிளிப்போத்து இன்னும் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி நம்ம நாக்ட் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்த காட்டுவாங்க.
அதாவது நம்ம மோரிஸ் இருந்தால அந்த இடத்த நம்ம மோரிஸ் கூட நம்ம டோரத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம டோரத்தி யாருன்னு கேட்டீங்கன்னா மக்களே, அவங்க தான் அந்த ட்ரீம் மேஜிக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு கிளோவர் கிங்டம்ல ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் டோரத்தி. அங்க கிளோவர் கிங்டம்ல இருக்கிற நம்ம ஜூலியஸ் நோவாக்ரானாவுக்கும் ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுது, ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். ஆக்டோட டெவில் சொன்னதுனால மட்டும் தான் நம்ம டோரத்தி அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனாலும் கூட அவங்களால அந்த மோரிஸை சமாளிச்சிருக்கவே முடியாது. திடீர்னு எப்படி மோரிஸ் இவ்வளவு ஸ்ட்ராங்கானா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, நம்ம டான்டேவை தோக்கடிச்சிட்டாங்கல்ல, அப்ப லூசிஃபரோவுக்கு ஒரு பாடி தேவைப்படும். உடனே லூசிஃபெரோ நம்ம மோரிஸோட ஃபோர் ஹெட், அதாவது நெத்தியில இருக்கிற அந்த மார்க் மூலமா நம்ம மோரிஸோட பாடிக்கு வந்துட்டான். அப்ப லூசிஃபெரோ என்ன சொல்லுவானா, இந்த ட்ரீ ஆஃப் கிளிப்போத் இருக்குல்ல, அதோட ரெண்டாவது கேட் மட்டும் திறந்தா போதும், நான் இந்த உலகத்துக்கு முழுசா வந்துருவேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப மோரிஸ் தன்னோட பவரை யூஸ் பண்ணி ஒரு மாடிஃபைடு டெவில், அதாவது ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ்ல கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு டெவிலை உருவாக்கி இருப்பான். உருவாக்கிட்டு அதை வச்சு அங்கே லோட்டஸ்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரை சண்டை போட வைப்பான். அந்த லோட்டஸும் தான் எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு தன்னோட ஃபேமிலியை பார்க்க போகணும்னு நினைப்பான். பார்த்தா அந்த ஒரு டெவில் வந்து நம்ம லோட்டஸோட கையை வெட்டிரும். அப்ப நம்ம மோரிஸ்க்கு பக்கத்துல இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். என்னடா இது சவுண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம மோரிஸ் திரும்பி பார்த்தா பக்கத்துல இருக்கிற செவுத்த மானா ராக்கெட் பஞ்ச் மூலமா அப்படியே உடைச்சுக்கிட்டு நம்ம பிளாக் புல் ஸ்குவாடு அங்க வந்திருப்பாங்க நம்ம யாமியை காப்பாத்துறதுக்காக. வந்தது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா காச், கிரே, கோர்டன், வெனிசா, அப்புறம் ஹென்றி. இவங்க 5 பேர் தான் வந்திருக்காங்க. இவங்க 5 பேர் வந்ததை பார்த்துட்டு நம்ம லோட்டஸ் என்ன நினைப்பாருன்னா, இன்னும் நிறைய பைத்தியங்க வந்துருச்சு, ஆனாலும் பரவாயில்ல, இதுங்க நம்மளை காப்பாத்தினா மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பாரு. நம்ம டோரத்தியும் இவங்க வந்து 5 பேருக்கும் வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. ஒரு வணக்கம் வேற சொல்லுவாங்க. அப்ப நம்ம வேனிசாவும் காச்சும் என்ன சொல்லுவாங்கன்னா, இவனை பாக்குறதுக்கு இவனும் டார்க் ட்ரேட் மாதிரி தான் இருக்கான், ஆனா இவன் ஒரு டார்க் ட்ரேட் கிடையாது, அப்ப நீ யாரு அப்படின்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. உடனே மோரிஸ் அவனோட டென்ட்ரில்ஸை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். நம்ம கிரே வந்து அந்த டென்ட்ரில்ஸ் எல்லாத்தையுமே பிளான்ட்டா மாத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா மாத்தினாலும் கூட அவங்களுக்கு திரும்பி ஷைனஸ் வந்துடும். அவங்க இதை மாத்திக்கிட்டே இருக்கும்போது என்னைய என்னால டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அதுக்கும் சேர்த்து எம்பாரஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, அதாவது வெக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க. உடனே நம்ம காஷ் என்ன பண்ணுவாருன்னா, அவரோட மிரர் மேஜிக்கை யூஸ் பண்ணி நிறைய கிரேவை கொண்டு வந்து அந்த டென்ட்ரில்ஸ் எல்லாத்தையும் ஈஸியா பிளான்ட்டா மாத்திக்கிட்டே இருப்பாரு. அப்ப நம்ம மோரிஸ் என்ன சொல்லுவாருன்னா, நானும் ஒரு சுப்ரீம் டெவிலோட ஹோஸ்ட் தானே, அப்ப நான் சுப்ரீம் டெவிலோட ஸ்பெல்லே யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி presence of the demon king அப்படின்ற கிராவிட்டி மேஜிக்கை யூஸ் பண்ணுவாரு. அந்த ஒரு மேஜிக்னால இந்த பேஸே இதாயிடும் அப்படின்னு நினைப்பாரு. பார்த்தா அப்ப நம்ம கோர்டன் இருக்காருல்ல, அவரு 6 மாசம் ரிசர்ச் பண்ணி நம்ம ஹென்ரியோட அந்த கர்ஸ் இருக்குல்ல, அதை ஒரு மெடிசனா மாத்துறதுக்காக படிச்சிருப்பாரு. அது மூலமா கர்ஸ் ஒர்க்கர்ஸ் நெய்பர்ஸ் அப்படின்ற ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஹென்ரியோட கர்ஸை மாடிஃபை பண்ணி அது மூலமா நம்ம மோரிஸோட மேஜிக்கை திருட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நம்ம ஹென்ரியோட கர்ஸ் என்னன்னா, நம்ம ஹென்ரி யார்கிட்டயாவது மேஜிக்கை எடுத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் அவரால் உயிரோட இருக்க முடியும். ஆனா நம்ம கோர்டன் அதை பத்தி ரிசர்ச் பண்ணி நம்ம ஹென்ரியோட கர்ஸை கொஞ்சம் மாடிஃபை பண்றது மூலமா நம்ம ஹென்ரி யாருக்கிட்ட இருந்து அந்த மேஜிக்கை எடுக்கணும் அப்படின்றத நம்ம ஹென்ரியால முடிவு பண்ணிக்க முடியும். இதை தான் நம்ம கோர்டன் படிச்சுட்டு வந்திருப்பாரு. சோ நம்ம கோர்டன் பக்கத்திலே இருந்தாருன்னா நம்ம ஹென்ரியால கரெக்டான ஒரு டார்கெட்டை சூஸ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து மட்டும் தேவையான மேஜிக்கை எடுத்துக்க முடியும். அப்ப நம்ம ஹென்றி யாரை சூஸ் பண்ணுவாரு? எதிர்த்தாப்புலே ஒருத்தன் சுப்ரீம் டெவிலோட ஹோஸ்ட் நிக்கிறான். சோ அவங்க கிட்ட இருந்து தானே. சோ மோரிஸ் கிட்ட இருந்து அந்த மேஜிக்கை எடுத்துக்கிடுவாரு. அதை எடுத்த உடனே அவங்க பேஸுமே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். இதை பார்த்த உடனே நம்ம மோரிஸ்க்கு ரொம்ப கோவம் வந்து, நான் ஒரு சுப்ரீம் டெவிலோட ஹோஸ்டா, நான்லாம் போய் உங்ககிட்ட தோக்குறதா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாரு. கத்துன உடனே பலார்னு ஒன்னு கன்னத்திலே விட்டு நம்ம மோரிஸ் அந்த பக்கமா போய் விழுந்துருவான். பார்த்தா யாரான்னு பார்த்தா, நீ யாரா வேணாலும் இரு, எவனா வேணாலும் இரு, எங்களுக்கு அதை பத்தியெல்லாம் கவலையே இல்ல, நாங்க எங்க கேப்டனை காப்பாத்த தாண்டா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மொத்த பிளாக் புல்ஸ்மே அங்க அசம்பிள் ஆயிட்டாங்க. அவெஞ்சர்ஸ் அசம்பிள் அந்த மாதிரியே பிளாக் புல்ஸ் அசம்பிள் அப்படின்றதோட இந்த சாப்டர்ஸ் முடியுது. சோ நம்ம வீடியோவையும் இதோட முடிச்சுக்கலாம். இப்ப ஒன்னா சேர்ந்து இருக்கிற மொத்த பிளாக் புல்ஸும் ஒன்னா நிக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த லூசிஃபரை தோக்கடிச்சு திருப்பி யாமியையும் வில்லியமையும் காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படின்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.